லியோ டால்ஸ்டாய் அவர்களின் காகசஸ் மலைக்கைதி. அத்தியாயம் ஒன்று. ஜீலின் என்ற பெயர் கொண்ட ஒரு ஆபீசர் காகசஸ் மலை இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வீட்டிலிருந்து அவன் தாயிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவள் பின்வருமாறு எழுதியிருந்தாள். எனக்கோ வயதாகிக் கொண்டே இருக்கின்றது. இறப்பதற்கு முன் என் அருமை மகனை கடைசி முறையாக பார்க்க ஆசையாக உள்ளது. வந்து எனக்கு விடை கொடுத்து என்னை அடக்கம் செய்துவிடு. பின் கடவுளின் விருப்பம் அதுவானால் எனது ஆசிகளுடன் உன் பணிக்கு திரும்பிச் செல்வாயாக. நான் உனக்காக ஒரு நல்ல புத்தி உள்ள கொஞ்சம் சொத்தும் உள்ள பெண்ணை பார்த்து வைத்திருக்கிறேன். உன்னால் அவள் மீது அன்பு செலுத்த முடியுமானால் நீ அவளை மணந்து கொண்டு வீட்டிலேயே தங்கிவிடலாம். ஜீலின் இதை பற்றி யோசித்தான். ஒரு முதியவளின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன என்பது உண்மையே. அவளை உயிருடன் காண அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கிட்டியது. அதனால் அவன் செல்லத்தான் வேண்டும். மேலும் அந்த பெண் நல்லவளாக இருந்தால் அவளை ஏன் மணந்து கொள்ளக்கூடாது? ஆகவே அவன் தனது துணை தளபதியிடம் சென்று விடுமுறை பெற்றுக்கொண்டு தோழர்களிடமும் விடை பெற்றுக்கொண்டு பிரிவு உபசாரமாக பிழை படைவீரர்களுக்கு நான்கு வாளிகள் ஓட்காவும் கொடுத்து உபசரித்து வீடு செல்ல தயாரானான். காகசஸ் பகுதியில் போர் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. சாலைகள் இரவில் மட்டுமின்றி பகலிலும் கூட பாதுகாப்பின்றி இருந்தது. யாராவது ரஷ்யன் அவனது கோட்டையிலிருந்து சிறிது தூரம் நடந்தாலோ அல்லது குதிரையில் சவாரி செய்தாலோ தார்த்தரியர்கள் அவனை கொல்லவோ அல்லது மலை மீது இழுத்துச் சென்று விடவோ செய்தார்கள். அதனால் வாரத்துக்கு இருமுறை இராணுவ வீரர் குழு ஒன்று ஒரு கோட்டையிலிருந்து புறப்பட்டு அடுத்த கோட்டைக்கு வரை அணிவகுத்து செல்லும்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இவர்கள் மற்ற பயணிகள் அல்லது வழிப்போக்கர்களை பாதுகாப்பாக ஓர் இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு அழைத்துச் செல்வர். அது வேனிற்காலம். பொழுது புலர்ந்ததும் ஜாமான்களை ஏற்றிச் செல்லும் வண்டி கோட்டையிலிருந்து புறப்பட தயாராக இருந்தது. இராணுவ வீரர்கள் அணிவகுத்து வெளியே வந்தனர். சாலை வழியே அவர்கள் ஜாமான் வண்டியுடன் கிளம்பினார்கள். ஜீலின் குதிரை மீது அமர்ந்திருந்தான். அவனது உடைமைகள் கொண்ட ஒரு தள்ளுவண்டி ஜாமான் வண்டியுடன் சென்றது. அவர்கள் பதினாறு மைல்கள் செல்ல வேண்டும். ஜாமான் வண்டி மெதுவாக நகர்ந்தது. சில சமயம் வீரர்கள் நடப்பதை நிறுத்துவர் அல்லது ஏதாவது ஒரு தள்ளுவண்டியிலிருந்து ஒரு சக்கரம் கழன்று வந்துவிடும்.
அல்லது ஒரு குதிரை நகராமல் சண்டி செய்யும். அப்பொழுது எல்லோரும் காத்திருக்க வேண்டி வரும். சூரியன் உச்சி பொழுதை அடைந்த நேரம். அவர்கள் பாதி தூரம் கூட சென்றிருக்கவில்லை. புழுதியும் வெப்பமாய் இருந்தது. சூரியன் எரித்து கொண்டிருந்தான். தங்கும் இடம் ஒன்று கூட எங்கும் இருக்கவில்லை. சுற்றிலும் வெட்டவெளி. ஒரு மரமோ ஒரு புதரோ அச்சாலையில் இருக்கவில்லை. ஜீலின் முன்னால் சவாரி செய்தான். பின் நின்று ஜாமான் வண்டி தன்னை கடந்து போகும் வரை காத்திருந்தான். அப்பொழுது சைகை கொடுக்கும் கொம்பு வாத்தியத்தின் ஊதல் தன் பின்னாலிருந்து ஒலிக்க கேட்டான். திரும்பவும் குழு நின்று விட்டிருந்தது. ஆகவே அவன் இவ்வாறு நினைத்தான், நானே தனியாக சவாரி செய்தால் நல்லதல்லவா? என் குதிரை மிக நல்ல குதிரை. தார்த்தரியர்கள் என்னை தாக்கினால் என்னால் குதிரையில் பாய்ந்தோடி விட முடியும். இருந்தாலும் காத்து நிற்பதே புத்திசாலித்தனம். இவ்வாறு அவன் யோசனை செய்து கொண்டிருந்த போது கஸ்டலின் என்ற ஒரு ஆபீசர், அவனிடம் துப்பாக்கி இருந்தது, ஜீலின் பக்கம் சவாரி செய்து வந்து சொன்னான். வா ஜீலின், நாம் தனியாகச் செல்லலாம். இது படு மோசமாக இருக்கிறது. நான் பசியால் வருந்துகிறேன். இந்த சூடும் பொறுக்க முடியவில்லை. எனது சட்டை பிழியும்படி ஈரமாகிவிட்டது. காஸ்டிலின் ஒரு பருத்த கனத்த சரீரமுடைய ஆள். வியர்வை அவனது சிவந்த முகத்தில் வழிந்தோடியது. ஜீலின் கொஞ்சம் யோசித்தான். பின்பு கேட்டான், உன்னுடைய துப்பாக்கியில் தோட்டாக்கள் உள்ளனவா? ஆம், உள்ளன. நல்லது, அப்பொழுது நாம் போகலாம். ஆனால் நாம் ஒருவரை ஒருவர் பிரிந்து போகக்கூடாது என்பது கட்டாயம். ஆகவே அவர்கள் அந்த பரந்த வெட்டவெளியில் உரையாடியபடி, ஆனால் இரு பக்கமும் பார்வையை செலுத்தியபடியே முன்னால் சவாரி செய்தார்கள். அவர்களால் தங்களை சுற்றிலும் பார்க்க முடிந்தது. ஆனால் வெட்டவெளியை கடந்த பிறகு சாலை இரு குன்றுகள் இடையே இருந்த ஒரு பள்ளத்தாக்கின் வழியாக சென்றபோது ஜீலின் கூறினான், நாம் அந்த குன்றின் மேலேறி சுற்றிலும் ஒரு நோட்டம் விடுவது நல்லது. இல்லாவிடில் நமக்கு தெரியும் முன்பே தார்த்தரியர்கள் நம் மீது பாய்ந்து விடுவார்கள். அதற்கு கஸ்டலின் சொன்னான், என்ன பிரயோஜனம், நாம் போகலாம் வா. ஜீலின் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இல்லை என்றவன், நீ வேண்டுமானால் இங்கேயே காத்திரு, ஆனால் நான் போய் பார்த்துவிட்டு வருகிறேன். குதிரையை இடப்புறம் திருப்பிக் கொண்டு குன்றின் மேல் செல்லலானான். ஜீலினின் குதிரை ஒரு வேட்டை குதிரை. அது அவனை குன்றின் மேல் சிறகுகளால் பறந்து செல்வது போல கொண்டு சேர்த்தது.
அவன் அந்த குதிரையை குட்டியாக இருக்கும்போதே ஒரு மந்தையிலிருந்து நூறு ரூபிலுக்கு வாங்கி தானே அதை நன்கு பழகியிருந்தான். அவன் குன்றின் உச்சியை சென்று அடைவதற்கும் கிட்டத்தட்ட முப்பது தார்த்தரியர்களை தன் முன்னாலிருந்து நூறு கஜ தூரத்தில் காண்பதற்கும் சரியாக இருந்தது. அவர்களை கண்டதுமே அவன் திரும்ப எத்தனித்தான். ஆனால் தார்த்தரியர்களும் அவனை கண்டுவிட்டனர். முழு வேகத்தில் தங்கள் குதிரைகளை முடக்கிவிட்டு துப்பாக்கிகளை உயர்த்தியபடி அவனை தொடர்ந்தார்கள். உனது துப்பாக்கியை தயாராக வை என்று காஸ்டிலினை நோக்கி கத்தியவாறு தன் குதிரையினால் முடிந்த அளவு வேகமாக பாய்ந்து இறங்கினான் ஜீலின். தனது எண்ணங்களில் தன் குதிரையிடமும் பேசினான். என் செல்லமே, என்னை இந்த இக்கட்டிலிருந்து தப்பித்துவிடு. இப்பொழுது மட்டும் நீ தடுமாறியானால் எல்லாமே முடிந்துவிடும். துப்பாக்கி இருக்குமிடத்தை நான் அடைந்து விட்டால் பின் அவர்களால் என்னை பிடித்து கைதியாக்க முடியாது. ஆனால் காத்திருப்பதற்கு பதிலாக காஸ்டிலின் தார்த்தரியர்களை கண்டதுமே கோட்டையை நோக்கி முழு வேகத்தில் ஓட ஆரம்பித்து விட்டான். குதிரையையும் இரு புறங்களிலும் மாற்றி மாற்றி சாட்டையால் அடித்து விரட்டிய வண்ணம் ஓடிய அவனது குதிரையின் வால் ஒன்றே அந்த புழுதியினூடே காண கிடைத்தது. ஜீலின் நிலைமை கடினமானதை கண்டான். துப்பாக்கி போயிற்று. தன் கையிலுள்ள வாளை வைத்துக்கொண்டு அவன் என்ன செய்ய முடியும்? தனது குதிரையை தங்கள் பாதுகாப்பு குழுவை நோக்கி திருப்பினான். ஆனால் ஆறு தார்த்தரியர்கள் அவனை அந்த வழியில் மறைக்க விரைந்து வந்தார்கள். அவன் குதிரை வலிமை வாய்ந்ததுதான். ஆனால் அவர்களது குதிரைகளோ இன்னும் வலிமை வாய்ந்தவை. மேலும் அவர்கள் இப்பொழுது அவனது பாதையின் குறுக்கே வந்துவிட்டனர். அவன் தன் குதிரையின் சேணத்தை பிடித்திழுத்து வேறு வழியில் செலுத்த முயற்சித்தான். ஆனால் அது மிக வேகமாக சென்றதனால் நிற்க முடியாமல் தார்த்தரிகள் இருந்த திசையை நோக்கி ஓடி அவர்கள் மேலேயே மோதியது. சாம்பல் நிற குதிரையின் மீதிருந்த ஒரு சிவப்பு தார்த்தரிய தார்த்தரியன் தனது துப்பாக்கியை உயர்த்திய வண்ணம் சப்தமிட்டமாறு பல்லை காட்டி இளித்தபடி தன்னை நோக்கி வருவதை கண்டான். ஆஹா, உங்களை எனக்கு தெரியும். நீங்கள் பிசாசுகள் அல்லவோ? என்னை நீங்கள் உயிரோடு பிடித்துவிட்டால் ஒரு குழியில் போட்டு அடித்து துவைத்து விடுவீர்களே. என்னை உயிரோடு பிடிக்க விட மாட்டேன் என்று எண்ணிக்கொண்டான் ஜீலின். ஜீலின் உருவத்தில் பெரிய அகிருதியை உடையவனாக இல்லாவிடினும் மிகவும் தைரியசாலி. தனது வாளை உருவிக்கொண்டு அந்த சிவந்த தாடி தார்த்தரியனை மீது பாய்ந்தான். குதிரையை செலுத்தி இவனை வீழ்த்துவேன் அல்லது எனது வாளால் இவனை முடமாக்குவேன் என எண்ணிக்கொண்டான். அவனிடமிருந்து இன்னும் ஒரு சிறிது தூரமே இருக்கும்போது அவன் பின்னாலிருந்து துப்பாக்கியால் சுடப்பட்டான். அவனது குதிரை அடிபட்டது. தனது மொத்த கனத்துடன் தரையில் விழுந்த அந்த ஜீலினை தரையில் நன்கு அழுத்தியது.
அவன் எழ முயற்சி செய்தான். ஆனால் துர்க்குணம் படைத்த இரு தார்த்தரியர்கள் ஏற்கனவே அவன் மீது அமர்ந்து அழுத்திக் கொண்டு அவன் கைகளை பின்புறமாக கட்டி கொண்டிருந்தார்கள். அவன் பெரும் முயற்சி செய்து அவர்களை தள்ளிவிட்டான். ஆனாலும் மேலும் மூன்று பேர் தங்கள் குதிரையிலிருந்து குதித்திறங்கி அவனது தலையை தங்கள் துப்பாக்கி கட்டையினால் விளாசினர். கண்கள் இருள அவன் கீழே விழுந்தான். தார்த்தரியர்கள் அவனை இழுத்து தங்கள் குதிரைகள் மேலிருந்த கயிறுகளால் அவனது கைகளை வளைத்து பின்புறமாக கட்டி தார்த்தரியர்களுக்கே உரிய ஒருவித முடிச்சிட்டனர். அவனது தொப்பியை தட்டிவிட்டு பூட்ஸ்களை கால்களிலிருந்து இழுத்து துணிகளை கிழித்து அவனை முழுதும் சோதனையிட்டு அவனது பணத்தையும் கடிகாரத்தையும் எடுத்துக்கொண்டனர். ஜீலின் திரும்பி தனது குதிரையை நோக்கினான். அந்த பாவப்பட்ட ஜீவன் ஒரு பக்கமாக விழுந்த வண்ணமே கிடந்தது. கால்களை உயரே உதைத்து கொண்டு தரையை தொட முடியாமல் தவித்தது. அதன் தலையில் குண்டடிப்பட்ட இடத்திலிருந்து கருங்குருதி பீச்சி அடித்து புழுதி தரையை இரண்டடி தூரத்திற்கு சேராக்கியது. ஒரு தார்த்தரியன் அக்குதிரையின் பக்கம் சென்று அதன் சேணத்தை கழற்றி எடுக்க முயன்றான். அது இன்னும் உதைத்தது. உடனே அவன் தனது குறுவாளை எடுத்து அதன் மூச்சுக் குழாயை அறுத்தான். அதன் தொண்டையிலிருந்து ஒரு ஊதல் சப்தம் வந்தது. ஒரு முறை எம்பியவன் அக்குதிரையின் கதை முடிந்தது. தார்த்தரியர்கள் சேணத்தையும் மற்ற கயிர்களையும் எடுத்துக்கொண்டனர். சிவப்பு தாடிக்கார தார்த்தரியன் தனது குதிரையில் ஏறிக்கொண்டான். மற்றவர்கள் ஜீலினை அவன் பின்னால் தூக்கி உட்கார வைத்தனர். அவன் விழுந்து விடாமலிருக்கும் பொருட்டு அவனை அந்த தார்த்தரியனின் இடுப்பு கச்சையுடன் பிணைத்தனர். பின் அவர்கள் எல்லோரும் குன்றுகளை நோக்கி சவாரி செய்தனர். தார்த்தரியனின் பின்பு ஜீலின் இப்படியும் அப்படியுமாக ஊசலாடிக் கொண்டும் அவனது தலை தார்த்தரியனின் நாற்றமெடுக்கும் முதுகில் இடித்தவாறும் அமர்ந்திருந்தான். கட்டுமஸ்தான முதுகு பகுதியும் வலிமை பொருந்திய கழுத்தையும் அதன் நன்றாக மழிக்கப்பட்ட நீல நிறமுள்ள பிடரியுடன் பார்ப்பதைத் தவிர வேறு ஒன்றும் அவனால் பார்க்க முடியலை. ஜீலினின் தலையில் அடிபட்டிருந்தது. கண்களில் மேல் ரத்தம் காய்ந்து போயிருந்தது. அவனால் நகரவோ அல்லது இரத்தத்தை துடைக்கவோ இயலவில்லை. அவனது கழுத்து எலும்புகள் வலிக்கும் வண்ணம் அவனது கைகள் இறுக்கி கட்டப்பட்டிருந்தன. அவர்கள் குன்றுகளின் மேலும் கீழுமாக நெடுந்தூரம் சென்றனர். பின் ஒரு நதியை அடைந்து அதை நடந்து கடந்து ஒரு பள்ளத்தாக்கின் குறுக்காகச் செல்லும் கரடுமுரடான பாதையை அடைந்தனர். ஜீலின் அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று பார்க்க முயன்றான். ஆனால் அவனுடைய கண் இமைகள் காய்ந்து போன இரத்தத்தால் ஒட்டி கொண்டிருந்தன. மேலும் அவனால் திரும்பக்கூட முடியவில்லை.
அந்தி மயங்க ஆரம்பித்தது. அவர்கள் இன்னொரு ஆற்றைத் தாண்டி கற்கள் நிறைந்த குன்றின் மீது சவாரி செய்தனர். இங்கு புகை வாசம் வந்தது. நாய்கள் குரைத்துக் கொண்டிருந்தன. அவருள் ஒரு ஆயுலை, அதாவது தார்த்தரியனின் கிராமம், அடைந்தனர். தார்த்தரியர்கள் தங்கள் குதிரைகளிலிருந்து இறங்கினர். தார்த்தரிய சிறுவர்கள் வந்து ஜீலினை சூழ்ந்து கொண்டு நின்று மகிழ்ச்சி கூச்சலிட்டுக் கொண்டு அவன் மீது கற்களை வீசி எறிந்தனர். தார்த்தரியன் அச்சிறுவர்களை விரட்டிவிட்டு ஜீலினை குதிரை மேலிருந்து இறக்கிய வண்ணம் தனது உதவியாளை கூப்பிட்டான். கன்னத்து எலும்புகள் மேல் நோக்கி துருத்தியபடியும் ஒரு மேல் சட்டை மட்டும் அது மிகவும் கிழிந்திருந்ததால் அவனது மார்பு முழுவதும் வெறுமையாக இருந்தது. அணிந்திருந்தவனுமான நோகை என்பவன் கூப்பிட்டவுடன் வந்தான். தார்த்தரியன் அவனுக்கு கட்டளை பிறப்பித்தான். அவன் சென்று விலங்கினை கொண்டு வந்தான். வலுவான ஓக் மரத்திலான ஒரு இரு கட்டைகளுடனான இரும்பு வளையங்கள் இணைக்கப்பட்டு ஒரு கொக்கியும் பூட்டும் ஒரு வளையத்தில் இணைக்கப்பட்டிருந்தன. ஜீலினுடைய கைகளின் கட்டை அவர்கள் அவிழ்த்துவிட்டு விலங்கினை அவன் கால்களில் பூட்டி அவனை ஒரு கட்டிடத்திற்குள் இழுத்துச் சென்று உள்ளே தள்ளி கதவையும் பூட்டினார்கள். ஜீலின் ஒரு எரு குவியலின் மீது விழுந்தான். கொஞ்ச நேரம் அசையாமல் கிடந்துவிட்டு பின் மென்மையாக உள்ள ஒரு இடத்தை துழாவி கண்டுபிடித்து அமர்ந்தான்.